அதில் வந்து நம்ம கூகுள் screen open பண்ணி பாருங்க.
எழுது. Beno Zephine ஒரு மாற்றுத்திறனாளியின் சாதனை கதை.
அதில் வந்து செம்பாட்டர் ஸ்கூல் பேர் இருக்கா? உன் பேர் என்ன?
நான் தான் லுக் ஆண்டனி சார்லஸ்.
செம்பாட்டர் ஸ்கூலில் ரம்யான்னு பேர்
எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. இவளுக்கு நான் என்ன பேர் வைக்கலாம்? ம் Beno Zephine. அதுதான் நான் இவளுக்கு வச்சிருக்க பேர்.
அது பார்க்கலாம்.
என்ன மேரி பத்மஜா, உனக்கு இந்த பேர் பிடிச்சிருக்குதானே?
ரம்யா
ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
செம்பாட்டர் வந்து ஹையர் செகண்டரி ஹை ஸ்கூலா? High school. High school. Ramya Ramya பேர் உட்காந்து
சிறிது நாட்களுக்கு பிறகு,
பார்த்து சொல்றியாப்பா? ஓகே.
ஐயோ ஏங்க நம்ம குழந்தை அடிக்கடி தடுமாறி தடுமாறி கீழே விழுகுறாங்க. வாங்க மருத்துவமனைக்கு போய் என்ன டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுவோம். மருத்துவமனை. சார் அது வந்து என்ன டாக்டர் சொல்லுங்க எதுவா இருந்தாலும். அது ஒண்ணும் இல்லை சார், பாப்பாவுக்கு வந்து ரெட்டினால ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமா மேடம்க்கு ப்ரெக்னெண்டா இருக்கும் போதே அவங்களுக்கு ஃபோர் ஆர் சிக்ஸ் மந்த்ஸ்ல இந்த ஆர்கன் வர வேண்டியது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம ஹாஸ்பிட்டலில் வேற கன்சல்ட் பண்ணிருக்கோம்ல. ஸோ அவங்களால அந்த டைம்ல வந்து இந்த ரெட்டினா வளராம இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். ஸோ டேக் கேராக பார்த்துக்கோங்க சார். ஓகே டாக்டர், நாங்கள் பார்த்துக்கிறோம். என்னங்க நம்ம குழந்தைக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் ஆகணுமா? ஐயோ என்ன கடவுளே, இப்படி தடுமாறி தடுமாறி இவன் கீழே விழுகிறாளே, நான் எப்படி இவளை வருங்காலத்துல பெரிய ஆபீசரா ஆக்கி பார்க்க போறேன்னு எனக்கு தெரியலையேங்க. சில வருடங்களுக்கு பிறகு, அப்பா எனக்கு இன்னைக்கு பேங்க் எக்ஸாம் இருக்குப்பா, என்ன ஹால்ல போய் விட்டு வாங்கப்பா. ஆ சரிம்மா, ஏர் வண்டியில. எனக்கு இன்னைக்கு பேங்க் எக்ஸாம். சில நாட்களுக்கு பிறகு, அப்பா இன்னைக்கு எனக்கு ரிசல்ட்டுப்பா, என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கப்பா. ம் நான் பார்த்து சொல்றேம்மா. என்னாச்சுப்பா, குரல்ல வாட்டம் தெரியுற மாதிரி இருக்கு? அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு இருபது மார்க்ல உனக்கு மிஸ் ஆயிடுச்சுமா. ஐயோ இருபது மார்க்ல போயிருக்கோம். ஐயோ நான் ஏன் அழுகணும்? நான் இன்னும் ஒரு முயற்சி பண்ணேன்னா நான் இருபது மார்க்ல கண்டிப்பா நான் ஜெயிச்சு காமிப்பேன்ப்பா. மறுமுறை விடாமுயற்சியுடன் அவர் எழுதுகிறார். ரிசல்ட். அப்பா ரிசல்ட் எழுதி இந்த தடவை பார்த்து சொல்லுங்கப்பா. ம் பாக்குறேன்டா. இந்த தடவை நீ பாஸ் ஆயிட்டடா, செலக்ட் ஆயிட்டடா. சில நாட்களுக்கு பிறகு, அப்பா, எனக்கு இன்னைக்கு போஸ்டிங் போடுறேன்னு சொன்னாங்களே, போஸ்டிங் போட்டாங்களாப்பா? தெரியலடா, இன்னும் போஸ்டிங் போடல. வா, நம்ம கமிட்டியில போய் கேட்டு வரலாம். ஆ, சொல்லுங்க சார். என்னம்மா விஷயம்? சார், நான் செலக்ட் ஆயிட்டேன், நீங்க இன்னும் எனக்கு போஸ்டிங் போடாம இருக்கீங்க. ஆ, அது வந்து என்ன சார், என்னால எதுவும் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க எது வேணாலும் சொல்லுங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன். சரிம்மா, இதை நீங்க டைப் பண்ணுங்க. அடுத்து என்னம்மா அடுத்து அடுத்துன்னு கேட்டுக்கிட்டே இருக்க? ஆமா சார், நீங்க என்னால முடியாதுன்னு சொன்னீங்களே, நான் அதை முடிச்சு காமிச்சிட்டேன். நீங்க எனக்கு எப்படியாச்சும் இந்த போஸ்டிங்கை போட்டு காமிங்க. இந்த ஜனநாயக நாட்டுல கல்வி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இருந்தா எதுலையும் வெல்லலாம். ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்தனா ஒரு மாற்றம் காணும் திறனாளியா இருக்கிறத நான் பெருமை கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.